முருகன் பிரம்மரை ஏன் சிறையில் அடைத்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒருமுறை கைலாய மலைக்கு பிரம்மன் வந்தார். அப்போது அகந்தை மேலிட முருகரை வணங்காமல் சென்றார். முருகர் பிரம்மனை அழைத்து தாங்கள் யார் என்றும் தாங்கள் செய்யும் தொழில் என்னவென்றும் கேட்டார். தனது பெயர் பிரம்மா என்றும் நான் படைப்பு தொழில் புரிகிறேன் என்று கூறினார். முருகர் படைப்பு தொழிலை எவ்வாறு செய்வாய் என்று கேட்டார். வேதம் ஓதி செய்வதாக பிரம்மன் கூறினான். வேதம் ஓதுக என்று கேட்டார் முருகர். பிரம்மனும் ஓம் என்று பாடி தொடங்கினார். உடனே முருகர் பிரம்மனை நோக்கி, இப்பொழுது நீர் கூறிய பிரணவத்தின் பொருள் கூறுக என்று கேட்டார். பிரம்மர் பிரணவத்தின் பொருள் தெரியாமல் விழிக்க, பிரணவத்தின் பொருள் தெரியாத நீயெல்லாம் எவ்வாறு படைப்பை மேற்கொள்வாய் என்றபடியே பிரம்மனை சிறையில் அடைத்தார். இதனை கேள்விப்பட்ட சிவபெருமான் முருகனிடம் வந்து, முருகா, நீ பிரணவத்தின் பொருளை அறிவாயா? அறிந்திருந்தால் எனக்கு கூறு என்று கேட்டார். உடனே முருகரும் முறைப்படி கேட்டால் கூறுவதாக சொன்னார். உடனே சிவபெருமான் சீடராக மாறி கேட்க, முருகரோ குருவாக மாறி உபதேசித்தார். தகப்பனுக்கே குருவாக இருந்து பிரணவத்தின் பொருள் உரைத்ததால் முருகருக்கு தகப்பன் சாமி என பெயர் உண்டானது. அதன் பின்னர் பிரம்மன் சுவாமிமலை சென்று சிவபூஜைகள் செய்து அவர் மூலமாக முருகப்பெருமான் பொருள் உரைக்க பிரம்மன் அறிந்து கொண்டார்.